அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Cuddalore kitchen. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் என்ன செய்ய போறேன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். இது வந்து மரவள்ளிக்கிழங்கு அடை. நான் வந்து ஃபஸ்ட்டுனா அந்த மரவள்ளிக்கிழங்கு நான் கட் பண்ணி இந்த பவுலில் போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சரிசி ஊற வச்சு கழுவி இந்த வடிகட்டியில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்தது வெல்லம், கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு ஏலக்காய், இது வந்து நான் பொடி பண்ணிக்குவேன். இது பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து பச்சரிசியும் அந்த மரவள்ளிக்கிழங்கும் ஒன் பை ஒன் ரெண்டுமே சேர்த்து இதில் போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டுமே சேர்த்து தான் இதில் அரைக்கணும். இதில் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனிங்கன்னா ரொம்ப அந்த கெட்டியாக கிடைக்காது மாவு. அதனால தான் மரவள்ளிக்கிழங்கும் அரிசியும் சேர்த்து இப்போ நான் அரைச்சிக்க போகிறேன். மாவு பார்த்திங்கன்னா நான் அரைச்சி எடுத்துட்டேன். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு மாவு வந்து அப்படியே கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு தண்ணியாக இருந்துச்சுன்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. ஏன்னா கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் பொடி, லைட்டாக ஒரு கலருக்காக நான் கேசரி பவுட்ரு கொஞ்சோண்டு சேர்க்குறேன். அப்புறம் வெல்லம், உங்களுக்கு வெல்லம் தேவைண்டாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து சீனி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். பக்கத்தில் தண்ணி நிற்கிறதால தவளை சத்தம் வேறு தாங்க முடியல. கரண்ட்டு வேறு போயிட்டு போயிட்டு வருது. இதை நான் முடிக்கிற வரைக்கும் கரண்ட்டு போகாமல் இருக்கணும். பார்த்திங்கன்னா நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும், அப்படியோ இந்த பதத்தில் இருக்கணும். இந்த பதத்தில் இருந்தால் தான் அந்த அடை சூப்பராக இருக்கும். நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா தோசையாட்டம் ஆகிடும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேனில் தான் ஊற்ற போகிறேன். இந்த பேன் பார்த்திங்கன்னா இதில் பராசாப்பம் சுட்டுக்கலாம், ஆஃப் ஆயில் போட்டுக்கலாம், இது ப்ரெட் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் அடையும் போட்டுக்கலாம். ஏன்னா நாலு இருக்கா, டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். பிஸ்மில்லா. இதில் ஒரு ஒரு குழிக்கரண்டி போதும், சூப்பராக இருக்கும். எல்லாம் ஊற்றியாச்சு சூப்பராக. சுற்றியில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் அப்படி ஊற்றி விட்டால் நல்லா சூப்பராக வந்துடும் வலுவலுன்னு. இப்போ நம்ம ஒன்றா திருப்பி போட்டுருவோம். ஆ பார்த்தீங்களா, நல்லா செவந்து சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு இது பராசாப்பம் மாதிரி தான் தெரியுது. ஆனால் ஆக்சுவலாக இது மரவள்ளிக்கிழங்கு அடை. கொஞ்சம் இப்படி சுற்றி சுற்றி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வைங்க, இல்லாட்டி தீஞ்சிரும். ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். என்னோடய சத்திய சோதனை.
எங்கள் வீட்டு மரவள்ளி கிழங்கு அடை ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த புயலுக்கு மழைக்கும் சூடாக சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thank you.